விஸ்வாமித்திர மகரிஷியே நமோ நமஹ. அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் அடியேனின் ஆத்ம வணக்கங்கள். இன்னைக்கு எந்த மாதிரியான பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆதிகாலம் தொட்டு நம்ம இந்தியாவில் மட்டும் இல்லை, ஒரு சீனா, வங்கதேசம், பங்களாதேஷ், அப்புறம் திபெத்து, பல இடங்களில் இன்றைக்கி அடியன் சொல்லக்கூடிய ஒரு பரிகாரங்களை முழு நம்பிக்கையோடு அவங்க பண்ணி அதில் பலன் அடைஞ்சிருக்காங்க. அப்போது 12 ராசிகளுக்கான பரிகாரம். இப்போது பல கஷ்டங்கள் பல துன்பங்கள் நமக்கு வந்திருந்தாலும், ஆனால் நமக்கு வந்து அந்த பொருளாதார பிரச்சனை தான் மெயினான பிரச்சனையாக இருக்கும். எனக்கு ஒரு அதிர்ஷ்டம் வராதா, எதனால் எனக்கு அதிர்ஷ்டம் போகுது, எனக்கு ஏன் அபசகுணமாக நடக்குது, அப்போ நான் எதை மாற்றிக்கிட்டால் எனக்கு இதெல்லாம் கரெக்டாக நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சிட்டா நம்ம அதை பண்ண ஆரம்பிச்சிருவோம். அந்த மாதிரி 100% வேலை செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரம் தான் நான் இன்றைக்கி உங்களுக்கு சொல்ல போகிறேன். ரெண்டாவது, பரிகாரம்னா அது ஒரு வேஸ்ட்டு, டோட்டல் ஹம்பக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கூட்டம். பரிகாரம் பண்ணால் பலன் கிடைக்கும் அப்படின்னு நம்பி பண்ணக்கூடிய ஒரு கூட்டம். பரிகாரத்தை எப்படி பண்ணால் அது பலிக்கும், அது பரிகாரம் வேஸ்ட்டாக என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பரிகாரம் அப்படிங்கிறது என்னென்னா நம்மளோட ஆத்ம நம்பிக்கையை பலப்படுத்துதல். உங்களோட ஆத்மாவில் இப்போ உங்களுக்கு ஒரு வேலை கிடைக்கணும், ரொம்ப நாளாக முயற்சி பண்ணிகிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு வேலை கிடைக்க மாட்டேங்குது, கிரகச்சாரம் சரியில்லைங்கிறப்போ உங்களுக்கு கெட்ட நேரமாக இருந்தாலும் உங்கள் ஆத்மாவில் ஒரு விஷயம் போய் பதியுது அப்படிங்கிறப்போ அந்த விஷயம் உடனே நடக்கும். அப்போது இந்த ஆத்மாவில் பதிய வைக்கிறதுக்கான ஒரு சூக்ஷ்ம ரகசியத்தை தான் நம்ம முன்னோர்கள் ஆன்மீகவாதிகள் நமக்கு வந்து பரிகாரம் அப்படின்னு கொடுத்துட்டு போயிருக்காங்க. இதை நம்ம ஒரு எளிமையான முறையில் சொல்லணும்னா, இவங்க 50,000க்கு பண்ணுறாங்க, அவங்க 1 லட்சத்துக்கு பண்ணுறாங்க, சில பேர் கோவிலை சுற்றியே பண்ணிட்டு போயிடுறாங்க. அப்போது இது பணம் சம்பாதிக்கிறதுக்கா, இது அப்படி பண்ணுறாங்களா இப்படி பண்ணுறாங்களா அப்படின்னு கேட்டால், பணம் சம்பாதிக்கிறதுக்காக ஏமாற்றி ஃபோர்ஜரி பண்ணக்கூடிய பரிகார கூட்டம் பார்த்திங்கன்னா ஒரு 90% பேர் இருக்கத்தான் செய்கிறாங்க. என்ன பண்ணுறது, எல்லா மக்களும் ஏமாந்தவங்களை தேடி போகும்போது அவங்க வெறுத்து போய் பரிகாரம் வேஸ்ட்டு வேஸ்ட்டு அப்படிங்கிறாங்க. ஏமாத்தாமல் 10% உள்ளதை உள்ளபடி இறைவனுக்கு பயந்து தர்ம சிந்தனையோடு பண்ணக்கூடிய ஆன்மீகவாதிகளும் மனிதர்களும் ஒரு 10% பேர் இந்த உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்க எல்லார் கண்லேயும் அவங்க படுறதில்லை. இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், ஏன் அங்கே வந்து ஒரே ஒரே விஷயம் நடக்க பல பரிகாரங்கள், ஒரு விஷயம் வேலை கிடைக்கணும்னா அதுக்கு பல மந்திரங்கள் இருக்குது, வேலை கிடைக்கிறதுக்கு வேலை கிடைக்கணும்னா பல பிராயச்சித்தங்கள் இருக்குது. ஆனால் எல்லாருக்கும் எல்லாம் செட் ஆகுமான்னு கேட்டால் கண்டிப்பாக ஆகாது. அதனால தான் பார்த்தீங்கன்னா ஒரே விஷயத்துக்கு பல மந்திரங்கள் பல பரிகாரங்கள் நம்மளுக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்க.
சரி, இப்போது பணம் படைச்சவர் ஒருத்தர் வராரு, அவருக்கு 3 மாதத்துக்குள்ளே கிடைக்கணும். அப்போது அவர்கிட்ட பணம் இருக்குது. அப்போ அந்த விஷயத்தை அவர் ஆத்மாவில் பதிய வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம ஒரு வேலை கிடைக்கல, அன்னைக்கு கிரகச்சாரப்படி பார்க்குறப்போ ராகு அவருக்கு ஃபேவராக இல்லைன்னு வச்சுக்கோங்க. அப்போது அந்த ராகு பகவானோட சிந்தனையையோ இல்லைன்னா அந்த ராகு பகவானோட மந்திரத்தையோ அவர் ஆத்மாவில் பதிய வைக்கணும்னா ஒரு நாளில் நடக்காது. எப்படி பதிய வைக்கணும்னா பரிபூர்ண சரணாகதி அடைய முடியுமானா முடியாது. அப்போ ஒரு ஜோசியரை போய் நம்ம பார்க்குறோம், இல்லை ஒரு கோவிலில் குருக்களை பார்க்குறோம், ஆன்மீகவாதியை நம்ம பார்க்குறோம். அப்போ சொல்கிறார் அவர், ஐயா உங்களால் யாகம் பண்ண முடியும்னா 10,000 ஆவர்த்தி யாகத்தை பண்ணுங்க, அது உங்களுக்கு வேலை கிடச்சிரும், ஒரு அதில் வந்து உடனே நடக்கும். அப்படிங்கிறப்போ 10 அந்தணர்களை வச்சு ஒரு ஆளுக்கு 1000 ஆவர்த்தின்னு வச்சு 1000 தடவை அந்த மந்திரத்தை ஓதி 10,000 தடவை சொல்லும்போது ஒரே ஒரு ஆவர்த்தி, அதாவது ஒரே ஒரு மந்திரம் போய் யார் பண்ணிக்கிறாரோ அவர் ஆத்மாவில் பதியும். அப்போது அவருக்கு உடனே வேலை கிடச்சிரும். அப்போ பரிகாரம் பண்ணால் மட்டும் வேலை கிடச்சிருமா அப்படின்னு கேட்டால் அதுவும் இல்லை. யார் தான் வேலை கிடைக்கணும்னு பண்ணுறாரோ அவர் அந்த இறைவன்கிட்ட அந்த பூஜை புனஸ்காரம் நடக்கும்போது 100% முழு நம்பிக்கையோட எனக்கு கிடைக்கும், அது வேலையோ புத்திரபாக்கியமோ நோய் நொடி போகிறதோ எந்த விஷயமா வேணால் இருக்கட்டும், அப்படி பண்ணும்போது கண்டிப்பாக அவருக்கு சக்ஸஸ் ஆகும். சரி, அடுத்து இன்னொருத்தர் வராரு, வேலை கிடைக்கணும், அவர்கிட்ட யாகம் பண்ணுறதுக்கான ஒரு சூழ்நிலை இல்லை அப்படிங்கிறப்போ இதுக்கான அப்போ பார்த்தீங்கன்னா இவருக்கும் அந்த 3 மாதத்துக்குள்ளே கிடைக்கும். ஆனால் இப்போ பணம் இல்லை, அவருக்கு பரிகாரம் அப்படின்னு பார்க்குறப்போ அவருக்கு இதே ராகு தசை ஃபேவராக இல்லை அப்படிங்கிறப்போ அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, தொடர்ந்து இந்த 3 மாதத்தில் தொடர்ந்து எல்லா வெள்ளி செவ்வாய் கிழமைகளில் பல பரிகாரங்கள் இருக்குது. அதில் ஒன்று சொல்கிறேன், வெள்ளி செவ்வாய் கிழமைகளில் நீங்கள் வந்து போய் டெய்லி சாயங்காலம் 6 மணிக்கு ஒரு மாரியம்மனோ இல்லை ஒரு துர்கா பரமேஸ்வரியோ பத்ரகாளியோ ருத்ரகாளியோ அந்த கோவிலுக்கு விடாமல் போகணும். நீங்கள் 11 சுற்று சுற்றி அந்த அம்மனோட பேரை சொல்லிக்கிட்டே சுற்றிட்டு வரணும். இந்த 3 மாதம் ஒரு செவ்வாய்க்கிழமை ஒரு வெள்ளிக்கிழமை விடாமல் சுற்றணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது இவங்க அதை கன்சிஸ்டன்சியாக செய்யும்போது, தொடர்ந்து செய்யும்போது மட்டும்தான் அது போய் பதியும். ஒரு வாரம் போயிட்டு அப்புறம் போய்க்கலாம், நமக்கு இங்கே போகணும் அவங்கள பார்க்கணும் அப்படின்னு விட்டால் நடக்காது. அதே மாதிரி கோவிலில் போய் சுற்றுறவங்களும் 100% அதை செய்யும்போது அது பலிக்கும். இதுக்கு 10 பைசா செலவில்லை. அப்போ யாரை பார்க்க போனோமோ அவங்களுக்கு நமக்கு பிரியப்பட்டு 101 501 ஏதோ ஒன்று நம்ம வசதிக்கு தகுந்த மாதிரி கொடுத்துட்டு வந்துடலாம். அப்போ எல்லாராலையும் எல்லா விஷயத்தையும் பண்ண முடியாது. பணம் படைச்சவங்க இப்படி பண்ணிக்கிறாங்க. பணம் இல்லாதவங்க எல்லாத்துக்குமே, பணம் படைத்தவனுக்கும் பரிகாரம் இருக்குது, பணம் இல்லாதவனுக்கும் பரிகாரம் இருக்குது. இந்த பரிகாரம்ங்கிறது முதல்ல வந்து உங்கள் ஆத்மாவில் உங்களுக்கு வேண்டியதை பதிய வைக்கிறதுக்காக நடத்தக்கூடிய விஷயம். அப்போது நாள் நட்சத்திரம், நீங்கள் எந்த குலத்தில் பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு என்ன கிரகச்சாரம் போய்கிட்டு இருக்குது, என்ன தோஷம் இருக்குது, எந்த தெய்வத்தை கரெக்டாக அதுக்கு நம்ம வழிபட்டால் அது நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு நம்ம பண்ணும்போது இந்த விஷயங்கள் நடக்கும்.
சரி வாங்க, இன்னைக்கு நம்ம வந்து ஒரு 12 ராசிகளுக்கு ஒரு எளிமையான பரிகாரம் சொல்கிறேன். நீங்கள் மனசார இதை பண்ணும்போது உங்களுக்கு கண்டிப்பாக இதெல்லாம் நடக்கும். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் ஒரு சில நாட்களுக்கு அடியனை நீங்கள் தொடர்பு கொள்ள முடியும். இங்கே வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போது இந்த வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் கால் பண்ணிங்கன்னா எடுக்க மாட்டாங்க. அதே மாதிரி நார்மல் கால் பண்ணாலும் எடுக்க மாட்டாங்க. நீங்கள் வாட்ஸ்அப்பில் மொபைல் சுவிட்ச் ஆஃபில் தான் இருக்கும். நீங்கள் வாட்ஸ்அப்பில் நீங்கள் மெசேஜ் போட்டிங்கன்னா அதுக்கு அவங்க ரிப்ளை பண்ணுவாங்க, என்ன ப்ரொசீஜர்னு சொல்லுவாங்க. சரி வாங்க பதிவுக்குள்ளே போகலாம்.
SGUHAN MEDIA.
முதலாவதாக மேசராசியை பற்றி பார்க்கலாம். அப்போ இந்த மேசராசிக்காரங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாருக்கிட்டையுமே வந்து யாராவது இலவசமாக கொடுத்தாங்கன்னா வாங்கிக்காதீங்க. அதுக்கு பதிலாக ஏதாவது ஒரு ஸ்வீட்டு வாங்கி கொடுத்துட்டோ, இல்லை ஒரு 1 ரூபா காயினை சும்மா வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டோ ஏதாவது ஒன்று பண்ணிட்டு வாங்கிக்கோங்க. அதே மாதிரி இந்த மேசராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா, ஒரு கையில் ஒரு சிகப்பு சட்டை போடுறதோ, இல்லை சிகப்பு அருணாக்குடி கட்டிக்கிறதோ, சிகப்பு கயரை போட்டுக்கிறதோ, இந்த திருஷ்டி தோஷங்கள்ல இருந்து இவங்களை விலக்கி வரவேண்டிய அதிர்ஷ்டத்தை இவங்களுக்கு வர வச்சு கொடுக்கும். அதே மாதிரி இவங்க வெள்ளி காப்பு போட்டுக்கலாம். வெள்ளி காப்பு அப்படின்னு சொல்கிறப்போ அதில் வந்து ஒரு டிசைனாக இல்லாமல் வெறும் மொட்டையாக பிளெயினாக இருக்கிற மாதிரி இவங்க வெள்ளி காப்பு போட்டுக்கிட்டாங்கன்னா நோய் நொடி வராது. அதே மாதிரி அதிர்ஷ்டம் வரும். அதே மாதிரி பெண்கள் போட்டுக்கலாமான்னு கேட்டால் இந்த கங்கணம்னு சொல்கிறாங்க இல்லையா, அப்போ அந்த பெண்கள் வந்து வெளியில் செஞ்ச வளையல் வந்து எந்த டிசைனும் இல்லாத கங்கணமாக இவங்க போட்டுக்கலாம். அதே மாதிரி இப்போ நான் சொல்கிற விஷயம்லாம் பார்த்தீங்கன்னா, இனிப்பு சம்மந்தமான தொழில் பண்ணுறவங்க, பேக்கரி வச்சுருக்கவங்க, இதெல்லாம் வந்து இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன விஷயத்த செய்யக்கூடாது. செஞ்சால் அவங்களுக்கு அதிர்ஷ்டம் வராது. அதே மாதிரி இந்த மேசராசிக்காரங்க வீட்டில் எலுமிச்சை செடி வந்து வளர்க்கவே கூடாது. அடுத்து என்ன பார்த்தீங்கன்னா, தாய், குரு, அதுக்கப்புறம் குருமார்கள், அப்புறம் ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்கள், ஞானிகள், அவங்களுக்கு உங்கள் சக்திக்கு என்ன முடியுமோ அவங்களுக்கு ஒரு உதவி செஞ்சு சேவை செய்யும்போது வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை, முன்னேற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் தூங்க போகிறப்போ உங்களுக்கு கெட்ட சொப்பனம் வருது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குது. அப்போது ஒரு நல்ல அதிர்ஷ்டம் வரணும், எனக்கு நிம்மதியான தூக்கம் வேணும் அப்படின்னா செம்பு டம்ளர்லேயோ செம்பு சொம்புலையோ நீங்கள் தண்ணியை வந்து நல்லா நிறச்சி உங்கள் தலைமாட்டு பக்கத்தில் வச்சுட்டு நல்லா தூங்கிட்டு அந்த நீரை காலையில் எடுத்து எந்திரிச்சு அந்த செடிக்கு ஊற்றிட்டு வர உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றங்களை பார்க்கலாம். அடுத்து வாங்க ரிஷபராசியை பார்க்கலாம். இந்த நீங்கள் ரிஷபராசிக்காரங்களாக இருக்கீங்கன்னா இந்த ஜவ்வாது, அத்தர், இல்லைன்னா சென்ட்டு, பாடி ஸ்ப்ரே இதை நீங்கள் அடிக்கடி யூஸ் பண்ணிட்டு வரும்போது உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டம் வருவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வந்து காமத்தினால் பல தொந்தரவுகள், சிந்தனைகள் இவங்களுக்கு வரும். அப்போது தத்தாத்திரேயரை வந்து இவங்க மனசார வழிபடும் போது அந்த காம எண்ணத்துலேருந்து இவங்களால வெளிவர முடியும். அதே மாதிரி இவங்க வந்து ஒரு மனைவியை தவிர வேறு பெண்கள் மேலே இச்சை வந்தது அப்படின்னா பிற்காலத்தில் பார்த்தீங்கன்னா அவங்களால பெரிய ஒரு மரியாதை குறைவு, மன உளைச்சல் இதெல்லாம் ஏற்படும். அதில் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, இப்போ ஒய்ஃப் இருக்காங்க இல்லையா, அவங்க வீட்டில் வந்து ஒரு முற்றத்தில் தீ ஏற்றுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். தீ எரியுது, இல்லை குப்பை எரிக்கிறாங்க, இல்லை மரக்கட்டை எரிக்கிறாங்கன்னு பார்த்துங்களேன். அப்போ அதில் வந்து இவங்களுக்கு வந்து ஒரு ஈவிலோ ஒரு நெகட்டிவ் சிந்தனைகள் வருது அப்படின்னா இந்த சங்குப்பூ, நீல நிற பூ இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்து அதில் போடும்போது அந்த பிரச்சனைகள் எல்லாம் இவங்களுக்கு போகும். அதே மாதிரி என்ன இது என்னென்னா, ஒரு கணவன் மனைவிக்குள்ள மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை அப்படின்னா இந்த பூவை இவங்க போடும்போது பார்த்தீங்கன்னா அந்த தோஷங்கள் விலகி அந்யோன்யம் இவங்களுக்கு அதிகரிக்கும். அப்போ வந்து ஒரு ஏழைக்கோ இல்லைன்னா ஒரு பசுமாடுக்கோ மாசத்துல ஒரு சாப்பாடு வாங்கி கொடுத்து அவங்கள சந்தோஷப்படுத்தும் போது இவங்களுக்கு பொருளாதார வசதி ஒசரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பட்டு, நைலான், பாலிஸ்டர் போன்ற மென்மையான ஆடைகளை இவங்க அணியும் போது இவங்களுக்கு அதிர்ஷ்டம் வரும். அப்புறம் ஜனவரி பிப்ரவரி மாதத்தில் பார்த்தீங்கன்னா புதுசாக அந்த பாதரட்சை, காலணிகள், ஷூ இதெல்லாம் வாங்கினா இவங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கெடுக்கும். அதே மாதிரி நீடித்த வாழ்வு வாழணும், பொருளாதார நிலைக்கு ஏற்ப உங்களது சௌபாக்கியம் கூடணும் அப்படின்னா இந்த ரிஷபராசிக்காரங்களோட மனைவி வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஏழைகளுக்கு பணம், உணவு இதை கொடுத்துட்டு வந்தாங்கன்னா வீட்டில் சுபிக்ஷம் ஏற்படும். உங்ககிட்ட யாராவது யாச்சகம் கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லாமல் அவங்களுக்கு ஒரு உணவோ இல்லைன்னா ஏதாவது ஒரு பைசாவோ கொடுக்கும்போது வாழ்க்கையில் நல்ல உயர்ந்த மாற்றம் வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரங்க, இவங்க அந்த படிகாரத்தூள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த படிகாரத்தூளை வந்து பல்பொடியோட சேர்த்து வாரத்தில் ஒரு தடவை பல் துலக்கும் போது அதிர்ஷ்டம் வரும். அதே மாதிரி மீனுக்கு பொறி இல்லைன்னா உணவு கொடுக்கும்போது அதிர்ஷ்டம் வரும். அதே மாதிரி இவங்க புனித யாத்திரைக்கு போகிறவங்களுக்கு பால், அரிசி தானமாக கொடுக்கலாம். புனித யாத்திரை போகும்போதும் கொடுக்கலாம். அது உங்களோட வசதிக்கு ஏற்ப வந்து பார்த்தீங்கன்னா அந்த கஷ்டப்படுற நோயாளிகளுக்கு உதவி செய்யலாம். இது அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். 5லேருந்து 12 வயசுக்கு உள்ள குழந்தைகளை கண்டிப்பாக நீங்கள் திட்டவே கூடாது. புதன்கிழமைகளை அந்த குழந்தைகளுக்கு ஏதாவது நல்லது செய்யும்போது கடன் சுமை விலகி பொருளாதாரம் மேம்படும். அதே மாதிரி புதன் அதிபதியாக இருந்தாலும் இவங்க பச்சை நிற ஆடைகளை அணியவே கூடாது. இவங்களுக்கு துரதிருஷ்டத்தை தான் கொடுக்கும். அதே மாதிரி வீட்டில் வந்து மணி பிளான்ட் செடியும் வளர்க்கக்கூடாது. அதே மாதிரி பச்சை கலர் பாட்டிலில் கங்கை, சில பேர் கங்கை நிறைய நிரப்பி இறுக்கமாக மூடி மூடி வச்சுருப்பாங்க. அது ஒரு வயலில் வந்து பார்த்திங்கன்னா கொண்டு போய் ஊற்றிடுவாங்க. அப்போது இப்படி ஊற்றும் போது பார்த்திங்கன்னா நிறைய பேர் இதை இன்னும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பண்ணும்போது இவங்களை விட்ட இந்த தரித்திரம்லாம் இவங்களை விட்டு விலகி போயிடும். அடுத்து கடகராசி பார்க்கலாம்.
இந்த செம்பு நட்டு, அதாவது என்ன சொல்கிறது, இந்த செம்பு அந்த காலத்துலலாம் மரத்தில் செம்பு பதிச்சு வச்சுருப்பாங்க. அதே மாதிரி மரக்கட்டிலில் நட்டெல்லாம் போட்டு திருகி இருப்பாங்க. இந்த மாதிரி இரும்பு கட்டிலில் இல்லாமல் இந்த மாதிரி இருக்கிற கட்டிலில் தூங்கும்போது இவங்களுக்கு நல்ல தூக்கம் வரும். அதே மாதிரி வெள்ளி டம்ளரில் பால் குடித்தா அதிர்ஷ்டம் வரும். நீங்கள் வந்து இப்போ ஒரு மருத்துவராக இருக்கீங்க, இல்லை ஹீலராக இருக்கீங்க, இல்லை மக்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணக்கூடியவங்களாக இருக்கிறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நீங்கள் அது மாதத்தில் ஒரு தடவை தர்ம சேவையாக நீங்கள் பண்ணும்போது அபரிமித செல்வம் வரும். எப்போவுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் கோயிலுக்கு போகும்போது வீட்டிலேருந்து போகும்போதே செருப்பு போடாமல் போனீங்கன்னா அதுவும் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆன்மீக பண்டிகைகள் வரும்போது கோவில்லையோ இல்லை ஏழைகளுக்கோ நீங்கள் ஒரு ஆன்மீக சேவை தொண்டாற்றும் போது அதிர்ஷ்டம் வரும். பௌர்ணமி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அம்மா கிட்ட இருந்து ஒரு 1 ரூபா காயினோ இல்லை வெள்ளி காயினோ இல்லை ஏதாவது ஒரு பச்சரிசியோ இதெல்லாம் நீங்கள் அம்மா வீட்டில் இருந்தோ இல்லை அம்மா கிட்ட இருந்தோ வாங்கி அதை யூஸ் பண்ணுறதோ, இல்லைன்னா வெள்ளிக்காயினை பர்ஸில் பீரோவில் வச்சுக்கிறதோ, அந்த அரிசியை பொங்கி சாப்பிட்றதோ அல்ல பொங்கி பறவைகளுக்கோ இதுக்கோ போடும்போது வறுமைங்கிறது உங்கள் லைஃப்பில் வரவே வராது. அதே மாதிரி இப்போ பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. அதாவது முக்கியமான நிகழ்ச்சிகள்னு சொல்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், இன்டர்வியூ இருக்கும், பிஸ்னஸ் மீட்டிங் இருக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா போகும்போது வெறும் வயிற்றோடு போகாமல் ஏதாவது கொஞ்சம் சாப்பிட்டு போனாங்கன்னா அந்த விஷயம் சக்ஸஸ் ஆகும். அதே மாதிரி மனைவி, சகோதரர்கள், மருமகன்கள், தங்கை மற்றும் அக்கா மகன்கள் இவங்களோட எப்பயுமே நல்லுறவை இவங்க பேணி பாதுகாக்கணும். அதுக்கப்புறம் ஒரு செம்பு டாலர், அவங்க இஷ்ட தெய்வத்தை முருகனோ இல்லை ஏதோ ஒன்று அதை வந்து ஒரு சகப்பு துணியில் கோர்த்து, சாரி சிகப்பு நூலில் கோர்த்து கழுத்தில் கட்டிக்கும் போது அதுவும் ஒரு வாழ்க்கையில் உயர்வை தரும். அப்புறம் கண் பார்வை இல்லாத யாராவது 10 பேருக்கு ஞாயிற்றுக்கிழமையில் ஏதாவது ஸ்வீட்டு வாங்கி கொடுக்கும்போது பெரிய பிரச்சனையிலிருந்து இவங்க தப்பிக்கலாம், பொருளாதாரம் மேம்படும். உங்களோட வசதி வாய்ப்புக்கேற்ப ஏதாவது ஒரு அறக்கட்டளையோ தொண்டு நிறுவனத்திற்கு அரிசி, பால், பழம் வழங்கலாம். யாராவது அன்பளிப்பாக ஏதாவது தந்தாங்கன்னா பதிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது ஒன்று சும்மா வாங்கிக்காமல் ஏதாவது ஒன்று பதிலுக்கு செஞ்சுட்டு நீங்கள் வாங்கிக்கும் போது அது பல்மடங்காக பெருகும். அதே மாதிரி நீங்கள் மது மாமிசத்தை அதிகமாக உண்பதை தவிர்க்கணும். ஏன்னா அதிகமாக உண்ணீங்கன்னா உங்களுக்கு துரதிருஷ்டம் வந்துவிடும். அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ நவதானியத்தில் ஒரு 7 வகை தானியங்களை ஒரு சிகப்பு துணியில் முடிந்து அதை வந்து பார்த்திங்கன்னா அதை நீங்கள் உங்கள் தலைமாட்டிக்கு அடியில் வச்சுக்கிட்டு தூங்கும்போது உங்களுக்கு வந்து கெட்ட கனவு போகிறது இதெல்லாமே போயிடும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா காலையில் எந்திரிச்சு இதை ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மாதத்தில் 4 தடவை செஞ்சுட்டு வரும்போது காலையில் எந்திரிச்சு அந்த தானியங்களை எறும்புகளுக்கும் இதுக்கெல்லாம் கொடுத்தீங்கன்னா கடன் அடையும், பெரிய பெரிய பிரச்சனைகள் விபத்துக்கள்லேருந்து உங்களால் தப்பிக்க முடியும். ஞாயிற்றுக்கிழமை முடியாதவங்க சனிக்கிழமை செய்யும்போது இன்னும் விசேஷம்.
அதிகமாக வந்து அது தேவையான இடத்துல போய் பேசுனா உங்களுக்கு பிரச்சனை வராது. ஆனால் அதிகமாக போய் பேசுனீங்கன்னா பெரிய லெவலில் உங்களுக்கு பிரச்சனை வந்துடும். அடுத்து கன்னிராசி பார்ப்போம். பெண் குழந்தைகள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு மூக்குத்தி வாங்கி கொடுக்கறது அவங்க குடும்ப வளத்தை வந்து பெருக்கும். அதே மாதிரி மழை பெய்யுதுன்னு வச்சுங்களேன், மொட்டை மாடியில் வந்து நின்றுக்கிட்டு ஒரு பாத்திரத்தில் அந்த தண்ணியை பிடிச்சி அந்த தண்ணியை குடிக்கிறதோ இல்லை வீட்டில் கொஞ்ச நாளைக்கு பிடிச்சி வைக்கும் போது இவங்களுக்கு அதிர்ஷ்டம் வரும். அப்போ வீட்டில் இவங்க வந்து சாமி கும்பிடுற இடத்த வந்து அடிக்கடி மாற்றினாங்கனாலும் துரதிருஷ்டம் வரும். அதாவது புது ட்ரெஸ்ஸு போடுறாங்கன்னா அதில் கங்கை ஜலம் இப்போ எல்லா இடத்துலையும் கிடைக்கிது, கடையில் கிரீட்டடஸ் அங்கே இங்கேன்னு கிடைக்கிது. அப்போ அந்த தண்ணியை வாங்கிட்டு புது ட்ரெஸ்ஸு போடும்போது அந்த ட்ரெஸ்ஸில் கொஞ்சம் தண்ணியை தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் இவங்க அந்த புது நகையோ ட்ரெஸ்ஸோ போடும்போது போட்டாங்கன்னா அது 2 மடங்கு அதிகரிக்கும். அதே மாதிரி சனிக்கிழமை சனிக்கிழமை போய் சனீஸ்வரனை சுற்றிட்டு வரும்போது அதிர்ஷ்டம் பெருகும். அதே மாதிரி இந்த மது, புகையிலை இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்க அதிகமாக பண்ணுறாங்கன்னா அதை நிறுத்தணும். இல்லைன்னா மரபணு தொடர்பான ஒரு நோய்கள் இவங்களுக்கு வரும். அதே மாதிரி புதன்கிழமையில பார்த்தீங்கன்னா ஒரு அகல் விளக்கு எடுத்து அதில் வந்து பார்த்தீங்கன்னா அதை எடுத்து ஏற்றி ஒரு குளத்துலேயோ ஆத்தங்கரையிலையோ ஓடுற நீராக இருக்கணும், கடல்லையோ அதை விட்டுறணும். அணைஞ்சாலும் பரவாயில்ல. அப்படி விடும்போது இவங்களுடைய நவக்கிரக தோஷங்கள் விலகும். அப்புறம் புதன்கிழமையில விரதம் இருந்து பகவானை வழிபடும் போது, அவங்க இஷ்ட தெய்வமோ குலதெய்வமோ வழிபடும் போது அதிர்ஷ்டம் வரும். யாரையும் இவங்க சபிக்கவும் கூடாது, யாருக்கும் வாக்குறுதியும் கொடுக்கக்கூடாது. அப்படி கொடுத்தாங்கன்னா இவங்களுக்கு துரதிருஷ்டத்தை கொடுக்கும். அதே மாதிரி இவங்க பச்சை நிற எங்க ஒரு நல்ல இடத்துக்கு போகும்போதோ இல்லை அதிர்ஷ்டமாக பச்சை நிற கர்ச்சீப்போ ஆடையோ அணியறது இவங்க வாழ்க்கையில உயர்ந்த நிலையை அடைவதற்கான ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். துளாராசி பார்க்கலாம். எப்பயுமே இறை நம்பிக்கை கொண்டவர்களாக இவங்க இருந்தால் மட்டும்தான் வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். ஏன்னா இவங்க அப்பப்போ கஷ்டம் வரும்போது மட்டும் கடவுளை கும்பிட்டாங்கன்னா அடித்தளத்துக்கு போயிடுவாங்க. ரெண்டாவது, கோயில் அல்லது ஒரு தர்மம் செய்யக்கூடிய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா வெண்ணெய், தயிர், உருளைக்கிழங்கு இதெல்லாம் ஏழைகளுக்கோ இல்லை இந்த இடங்களுக்கோ இவங்க கொடுக்கும்போது இவங்களோட பொருளாதாரம் மற்றும் நோய் நொடி போகும். வெள்ளிக்கிழமையில பார்த்தீங்கன்னா இந்த பசுமாட்டோட கோமியத்தை தொளிச்சு சுத்தம் பண்ணும்போது இவங்களுக்கு அதிர்ஷ்டம் வரும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட மாமியார் வீட்டில் இருந்து வெள்ளி சம்பந்தமான பொருட்கள் ஏதாவது அவங்க கொடுத்தாங்கன்னா அதை வாங்கி வைக்கிறது இவங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். இப்போ நம்ம ஆண்களாக இருக்கோம்னா மாமியார் வீட்டு சனம் வரும்போது ஏதாவது ஒரு பித்தளை பாத்திரத்தை வாங்கி வச்சுக்கிட்டாலும் அதிர்ஷ்டம் கிடைக்கும். அதே மாதிரி வீட்டு பெண்கள் வந்து வீட்டுக்கு வெளியில நடக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு செருப்பு வந்து போட்டுட்டு நடக்கிறாங்க. அந்த செருப்பை அடிக்கடி வாஷ் பண்ணி சுத்தமாக வச்சுட்டு இவங்க போகும்போதும் அதிர்ஷ்டம் வரும். நீங்கள் ஆணாக இருக்கீங்கன்னு பாருங்களேன், பெண்களை வந்து மதிப்பாக பேசணும் சுவாதி நட்சத்திரக்காரங்க. அப்போ தான் இவங்களுக்கு வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடைய முடியும். பெற்றோர் தேர்ந்தெடுத்தவங்களை திருமணம் செய்து கொண்டால் மட்டும்தான் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடைய முடியும். காதல் அப்படின்னு போகும்போது இவங்களுக்கு பொருளாதாரத்திலிருந்து வாழ்க்கை பூரா தடுமாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் ஒரு 90% பேருக்கு இருக்கும். 10 பேருக்கு இருக்காது, நல்லா வாழ்வாங்க. அப்புறம் வந்து வெள்ளி தட்டு இருந்துச்சுன்னா வெள்ளித்தட்டில் கொஞ்சம் தேனை விட்டு அதை தேனை கொண்டு போய் விட்டு அதில் ஒரு கற்பூரத்தை வச்சு தலைவாசலில் வச்சு அதை ஃபுல்லாக எரிய விட்டு அணைக்கும் போது இவங்களோட எல்லா தரித்திரமும் விலகும். யாருக்கிட்டையும் ஓசியில் எதையுமே இவங்க வாங்கக்கூடாது. வாங்கினாங்கன்னா இவங்களுக்கு மேலும் தரித்திரம் வரும். அடுத்து விருச்சிக ராசி பார்ப்போம். அப்போ வீட்டில் வந்து மண்ணால் செய்யப்பட்ட பாத்திரம் ஏதாவது இருந்துச்சுன்னா அதில் வந்து கொஞ்சம் தேன் இல்லை குங்குமத்தை போட்டு வச்சு அதை வாரத்துக்கு ஒரு தடவை அதை கொண்டு போய் ஒரு மண்ணில் கொட்டிக்கிட்டு இப்படி மாற்றிக்கிட்டே வரும்போது இவங்களுக்கு அதிர்ஷ்டம் வரும். தினமும் காலையில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தேன் சாப்பிட்டாங்கன்னா இவங்களுக்கு அதிர்ஷ்டம் வரும், தரித்திர நிலை விலகும். அதே மாதிரி அரச மரம், இந்த அரச மரத்தை எக்காரணம் கொண்டும் இவங்க வீட்டில் வளர்ந்துருக்கு அங்கே வளர்ந்துருக்குன்னு இவங்க வேற யாரையாவது வெட்ட சொல்லாமே தவிர இவங்க வெட்டிடக்கூடாது. பெரிய தோஷத்தை கொடுக்கும், துரதிருஷ்டத்தை கொடுக்கும். செவ்வாய்க்கிழமையில விரதம் இருந்தால் இவங்களுக்கு ரொம்ப நல்லது. அதிர்ஷ்டம் இல்லையே இல்லையேன்னு புலம்புறவங்களுக்கு வரும். சிகப்பு நிற கர்ச்சி, சிகப்பு நிற ஆடையை உடுத்தினாலும் அதிர்ஷ்டம் வரும். அதாவது பால் காய்ச்சும் போது பால் மட்டும் பொங்கிராம இவங்க பார்த்துக்கணும், இல்லைன்னா அது இவங்களுக்கு துரதிருஷ்டத்தை கொடுக்கும். அதுக்கப்புறம் இனிப்பு, இந்த ரொட்டி, இந்த மாதிரி இதை வந்து சாதுக்களுக்கு கொடுக்கும்போது இவங்க ரொம்ப நாளாக எதிர்பார்க்கிற அதிர்ஷ்டம் இவங்களுக்கு தேடி வரும். யாருக்கிட்ட இருந்தும் இந்த ராசிக்காரங்களும் எந்த பொருளையும் இலவசமாக வாங்கக்கூடாது. அப்படி வாங்கினா பதிலுக்கு ஒன்று கொடுத்துடணும். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா தேன், குங்குமம், சிகப்பு ரோஜா இதெல்லாம் ஓடும் நீரில் விடும்போது இவங்களுக்கு துரதிருஷ்டம் விலகி அதிர்ஷ்டம் வரும். செவ்வாய்க்கிழமையில இஷ்ட தெய்வத்திற்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்வீட் பண்ணுறாங்கன்னா அதில் ஒரு சிகப்பு நிறமாக இருக்கக்கூடிய ஸ்வீட்டை பண்ணி நைவேத்தியம் பண்ணும்போது அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். சகோதர சகோதரிகளுடன் பேசினாலும் பேசாட்டினாலும் பரவாயில்ல, ஆனால் சண்டை சச்சரவு போடாமல் பார்த்துக்கோங்க. மூத்த சகோதரர்கிட்ட ரொம்ப மரியாதையாக நடந்துக்கணும், அதுதான் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். செவ்வாய்க்கிழமையில அனுமனோட செந்தூரம் இருக்கு இல்லைங்களா, அதை நெத்தியில வச்சுக்கும் போது வறுமை, கடன் தொடர்ந்து வச்சுட்டு வரும்போது வறுமை, கடன், நோய் இதெல்லாமே விலகிடும். அடுத்து தனுசு ராசி பார்க்கலாம். தொடர்ந்து 43 நாட்களுக்கு செம்பு நாணயங்கள் ஓடும் நீர்ல நீங்க விடும்போது பெரிய லெவலில் நாங்கள் எனக்கு வாழவே இல்லை, நான் உயிரை விட்டால் தான் எனக்கு வேறு வழி இல்லைன்னு இருக்கிறவங்க ஒரு செம்பு நாணயம்லாம் இப்போ எல்லா இடத்துலையும் கிடைக்கிது, ரொம்ப விலை கம்மி தான். அப்போது அதை தொடர்ந்து கன்சிஸ்டன்சியாக நீங்கள் வந்து ஒவ்வொரு நாளும் போய் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க நதியிலையோ கடல்லையோ ஒன்றை 43 நாட்களுக்கு நீங்கள் போட்டு வந்தீங்கன்னா எப்பேற்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் உங்களை விட்டு போயிடும். அதே மாதிரி அப்பாவோட படுக்கை, ஆடைகள் இதெல்லாம் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். யாஜகம் கேட்குறவங்களுக்கு இல்லைன்னு சொல்லாமல் செய்யணும். திங்கள் வெள்ளிக்கிழமையில பார்த்தீங்கன்னா நெய், தயிர் அல்லது கற்பூரம் வாங்கி கோவிலுக்கு கொடுக்கறது ரொம்ப அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். உங்கள் வீட்டு முன்னாடி பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறத்தில் பூக்கக்கூடிய செடிகளை வளர்த்தீங்கன்னா அதுவும் அதிர்ஷ்டம் கொடுக்கும். வியாழக்கிழமைகளை வந்து பார்த்தீங்கன்னா ஹரிவம்ச புராணம்னு ஒன்று இருக்குது, அதை படிச்சீங்கன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அரச மரத்தை பிரதட்சிணம் பண்ணிட்டு வரும்போது, ஞாயிற்றுக்கிழமை பிரதட்சிணம் பண்ணும்போது இன்னும் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். யாரையாவது ஏமாற்றவோ இல்லை பொய் சாட்சி வந்து சொல்ல போனாலோ முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான், துரதிருஷ்டமாயிரும். வாழ்க்கையில் ஒரு முறையாவது ஹரித்வார் போயிட்டு வாங்க. முடிஞ்சா கங்கையில் குளிச்சுட்டு உங்களோட முன்னோர்களுக்கு வழிபட்டு சந்ததிக்காக பிரார்த்தனை பண்ணும்போது பல மடங்கு அதிர்ஷ்டம் வரும். மகர ராசி பார்க்கலாம். சாப்பாட்டுக்கே வந்து கஷ்டப்படும் ஏழைகள், அப்புறம் யாச்சகர்களுக்கு வாழைப்பழம், இந்த பருப்பு வகைகள் வாங்கி தியானம் பண்ணும்போது விபத்துக்கள்லேருந்து தப்பிக்கலாம், ஆபத்துகள்லேருந்து தப்பிக்கலாம், அதிர்ஷ்டம் கூடும் உங்களுக்கு. அதே மாதிரி ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சரி, ஒரு இல்லீகல் தொடர்பு நீங்கள் வச்சுக்கவே கூடாது. அப்படி வச்சுக்கிட்டா பிற்காலத்தில் உங்கள் வாழ்க்கையை சதைச்சிரும், அதிர்ஷ்டம் வராது. பாலும் சீனியும் கலந்து ஒரு ஆலமர வேரில் நீங்கள் விட்டீங்கன்னா, விட்டுட்டு அதை எடுத்து உங்கள் நெத்தியில் வச்சுக்கிட்டிங்கன்னா செல்வ வளம் பெருகும். என்னைக்கு விடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை விடலாம். அப்புறம் கேது வழிபடுறது, நவகிரகங்களில் கேதுக்கு போய் வழிபடுறது, கேது சாந்தி பண்ணிக்கிறது அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். 48 வயதுக்கு பின்னாடி தான் மோஸ்ட்லி வந்து இவங்களுக்கு வீடுங்கிறது சூப்பராக அமையும். அதுக்கப்புறம் தான் சூப்பராக ஒரு சில பேர் கெட்டுவாங்க. ரெண்டாவது வீடு கட்டினா கூட, சின்ன வயசில் கட்டினா கூட, ரெண்டாவது வீடு கட்டுறாங்கன்னா 48 வயசுக்கு மேலே கட்டின வீடை பார்த்து ஊரே வியக்கும். அந்தளவுக்கு அதிர்ஷ்டம் அப்போ வரும். கருப்பு, நீலம், அப்புறம் இந்த ரோஸ் கலர், பிங்க் கலர் இதை இவங்க அணியவே கூடாது, துரதிருஷ்டத்தை கொடுக்கும். ஏதாவது ஒரு சனிக்கிழமையில கொஞ்சம் பால் மற்றும் வெள்ளி நாணயத்தை கிணத்துல போட்டுடணும். இது துரதிருஷ்டத்தை விளக்கிடும். அப்போ கிழக்கு வாசல் உள்ள வீடை இவங்க கட்டுறது இவங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அடுத்து கும்பராசி பார்க்கலாம். கையிலோ கழுத்திலோ தங்க நகை வந்து போட்டுக்கிறது அதிர்ஷ்டம். இவங்க தங்க நகையை அதிகமாக யூஸ் பண்ண மாட்டாங்க, ஆனால் யூஸ் பண்ணால் இவங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அதே மாதிரி குங்குமப்பூவை அரைச்சி அதை குழச்சி நெத்தியில் இட்டுட்டு வந்தாங்கன்னா செல்வத்தை கூடும். மாதம் ஒரு முறை குளிக்கும் நீரில் கொஞ்சம் பால், ஒரு சொட்டு பாலை கலந்து குளிக்கும்போது இவங்களை பிடிச்ச தரித்திரம் விலகும், அதிர்ஷ்டம் வரும். சதுரமாக இருக்கக்கூடிய ஒரு வெள்ளி டாலரை ஒரு சிகப்பு நூலில் கோர்த்து இவங்க போட்டுக்கிட்டாங்கன்னா போகிற இடத்துலலாம் வெற்றி தான். வெள்ளியை வந்து உருக்கி சிறு உருண்டைகளாக செய்து அதை ஒரு பேப்பர் அல்ல அது கவரில் போட்டு சட்டப்பையில் வச்சுக்கிட்டாங்கன்னா அதிர்ஷ்டம் பெருகும். ஏழைகள் அல்லது கோவிலுக்கு எண்ணெய் தானம் கொடுத்தாலும் அதிர்ஷ்டம் வரும். ஞாயிற்றுக்கிழமையில பைரவருக்கு மது படைக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அது ஆவரண பூஜை பண்றவங்களா இருந்தா மட்டும்தான் படைக்கலாம், இல்லைன்னா பண்ணக்கூடாது. அதனால தயிர்ல கொஞ்சோண்டு கருப்பு உளுந்த போட்டு நீங்க பைரவருக்கு படைச்சீங்கன்னா ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அப்புறம் வீட்டோட மொட்டை மாடியில பார்த்தீங்கன்னா இந்த எரியக்கூடிய கட்டை, மரக்கட்டை, இந்த மண்ணெண்ணெய் கிண்ணெண்ணெய் எதையுமே வைக்கக்கூடாது. ஏன்னா வச்சிங்கன்னா உங்களுக்கு துரதிருஷ்டம் வரும். விரதம் இருந்தீங்கன்னா சனிக்கிழமையில இருக்கும்போது உங்களுக்கு வந்து ஒரு நல்ல பலன் கிடைக்கும். மோஸ்ட்லி வந்து மாமிசம் சாப்பிட்றத குறைச்சிக்கிட்டாங்கன்னா இவங்களுக்கு அதிர்ஷ்டம் மாமிசம் சாப்பிடாத அன்னைக்கு தான் வரும். அடுத்து மீனராசி பார்க்கலாம். இவங்க நான் மீனராசிக்காரங்களும் பார்த்தீங்கன்னா சட்டையில் சிகப்பு ஸ்வஸ்திக் படம், அந்த பிள்ளையார் மாதிரி ஸ்வஸ்திக் போட்டுருவாங்களே, இது வைக்கிறது அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் குளிக்கும்போது நம்ம அம்மாவாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் அவங்க கதவை சாத்திட்டு அவங்க யாருக்குமே தெரியாத மாதிரி குளிக்கும்போது இவங்களுக்கு அதிர்ஷ்டம் வரும். அது தெரிகிற மாதிரி குளிச்சாங்கன்னா இவங்களுக்கு துரதிருஷ்டம் வரும். அதே மாதிரி மொட்டை போட்டால் பார்த்தீங்கன்னா இவங்க மொட்டைங்கிறது ஒரு குலதெய்வத்துக்காக எப்பயாவது ஒரு தடவை போட்டால் நல்லது. அடிக்கடி மொட்டை போட்டாங்கன்னா இவங்களுக்கு துரதிருஷ்டத்தை கொடுக்கும். ஆலயத்தில் உள்ள பிரசாதம் வந்து பார்த்திங்கன்னா அதை இவங்க வாங்கி சாப்பிட்றத விட அந்த ஆலயத்தில் இவங்க பிரசாதம் ஏற்பாடு பண்ணி மற்றவங்களுக்கு கொடுக்கும்போது இவங்களுக்கு அதிர்ஷ்டம் வரும். இவங்க வீட்டில் துளசி வளர்க்கவே கூடாது. அதே மாதிரி வழிபாட்டு அறை, வீட்டில் பூஜை அறையை சுத்தமாக வச்சுக்கணும். அப்புறம் ஆலய தூய்மை பணியில் கொஞ்சமாவது இவங்களை மாசத்துல ஒரு தடவை ஈடுபடுத்திக்கிட்டால் அதிர்ஷ்டம் வரும். அரச மத பிரதட்சணம் இவங்க செய்யும் போது வறுமை நீங்கும். யாரிடமிருந்தும் எதையும் தானமாக இவங்க வாங்கவே கூடாது. அதே மாதிரி வீட்டுக்கு முன்னாடி இந்த சாக்கடை, ட்ரைனேஜு, அழுக்கு தண்ணி சேராமல் பார்த்துக்கணும். இல்லைன்னா இவங்க அதல பாதாளத்துக்கு பொருளாதாரம் போயிடும். தொழில் சார்ந்த முடிவு எடுக்கும்போது இவங்க மனைவியை ஆலோசனை பண்ணி எடுத்தாங்கன்னா இவங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டம் வரும். அதே மாதிரி பணப்பெட்டியில் அல்லது பீரோவில் வந்து ஒரு தங்க நகை வச்சுருக்காங்கன்னா அதை ஏதாவது ஒரு தங்க நகையை மஞ்சள் துணியில் கட்டி வைக்கும்போது அது குறையாமல் கூடிக்கிட்டே வரும். அதே மாதிரி கோழி குஞ்சுகளுக்கு இவங்க இறை போட்டாங்கன்னா அதிர்ஷ்டம் வரும். அப்புறம் குருமார்கள்ட்ட தொடர்பில் இருந்து அவங்க சொல்கிறத கேட்கும்போது இவங்களுக்கு வந்து நிறைய அதிர்ஷ்டம் இவங்களுக்கு வரும். ஓம் விஸ்வாமித்ர மகரிஷியே நமோ நமஹ. இதெல்லாமே ஆதிகாலம் தொட்டு இவங்க பயன்படுத்தி இந்த பரிகாரத்தை பண்ணி வாழ்கிற காலம் வரைக்கும் சௌக்கியமாக வாழ்ந்திருக்காங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். சிவோகம்.